நிறைய குறிப்புக்காக நாங்க ஜெபிக்க போறோம். நாட்களே நமக்கு வந்து ஜெபம் தேவை. எங்க கடைசி காலம் ஆண்டவருடைய வருகை வருகைக்குள்ள முன்பாக காணப்படுற எல்லா அடையாளங்களும் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம கொஞ்சம் ஜெபிக்கணும். ஜெபம் தேவை. இந்த ஜெபம் தேவை எல்லாத்துக்காக, ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்கு, விசுவாச மக்களுக்காக, திருச்சபைக்காக, குருவானவர்களுக்காக, ஆஹ் நிறைய பிஷப்பு இவங்கெல்லாம் வேணும். அதாவது ஆஹ் இருபத்தி நாலு திருமண்டலம் இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்குள்ளேயே தூத்துக்குடி மாவட்டம் ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருபத்தி நாலு திருமண்டலம் இருக்கு. அந்த திருமண்டலத்துல இருந்து பிஷப்பு ரெண்டுலயும் மூணுலயும் தான் இருக்காங்க. ஆமா, ரெண்டு திருமண்டலத்தையும் மூணு திருமண்டலம் தான் பிஷப் இருக்காங்க. அது பிறகு பிஷப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். எல்லா திருமண்டலத்திலையும் பிஷப் இருக்கணும். எல்லா எந்தெந்த பொறுப்புல பிள்ளைகள் இருக்கணும், அவங்கெல்லாம் நிலைச்சு அதுல இருக்கணும். ஆண்டவர் பயந்து உண்மை உத்தமத்தோடு நினைச்சு அவங்க காணப்படணும், காணப்படணும். திருச்சபை வளர்ந்து பெருகணும். திருச்சபையில ஒரு எழுப்பு பற்றி பிடிக்கணும். அதனால மக்கள்லாம் ஜெபிக்கிற பிள்ளைகளா மாறணும். அதுக்காக நம்ம ஜெபிக்கணும் கண்டிப்பா. ஜெபி எல்லாருமே ஜெபிக்கிறவங்களா மாறணும். இன்னைக்கு பெண்களும் ஆண்களும் சரி, வயதானவங்களும் சரி, ஜெபிக்கணும். திருச்சபைக்காக, கிறிஸ்தவத்துக்காக ஜெபிக்கணும். ஆண்டவர் வந்து நமக்காக கண்ணீர் அது சிலுவை சுமந்தாங்க. கடைசி ரத்தம் வரைக்கும் சிலுவையில இருக்கும்போது அவருடைய விழாவில கூட ஈட்டி வச்சு குத்தி அவருடைய விழாவில இருந்து கூட அந்த ரத்தமும் தண்ணீரும் வந்ததாக வேதத்துல பாக்குறோம். எவ்வளவு பாடுபட்டிருப்பாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க ஏசப்பான்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கோங்க. பாரம் இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, அவங்க ஜெபம் ஜெபம் பண்ணும்போது பலத்தோடு ஜெபம் பண்ணாங்களாம், பலம் பலமா ஜெபம் பண்ணாங்களாம். அவங்களுடைய வேர்வை துளி முதற்கொண்டு ரத்தமா வந்துச்சாம் அப்படின்னு பைபிள்ல பாக்குறோம். அப்ப எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க நீங்க பாருங்க. அதனால உடம்புல இருக்கிற அந்த வேர்வை துளி முதற்கொண்டு ரத்தமா வருதுன்னா பாருங்க உடம்புல. அதனால ஆண்டு நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால நம்ம வந்து சுகபோக சுகபோகமா இருந்துக்கிறது. நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போனோம். நமக்காக தான் ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்தாங்க. நம்மளை மீட்டெடுக்க தான் வந்தாங்க. நம்ம நிர்விசாரமா இருந்திருக்கிறது. எல்லாருமே பாரத்தோடு நம்ம ஜெபிக்கணும். அதுக்காக கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். எங்களை அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறப்பா. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல வந்து நாங்கள் நின்று ஜெபிக்க எங்க கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த வேளையில உங்க அன்பு மகன் ஜான் ஜெபராஜுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. உடைய பிள்ளையை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே தகப்பனே, பொய்யான குற்றச்சாட்டில் வந்து உங்க தகப்பனே உடைய மகன் இனி வெளியே வரவில் வரலன்னா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
உணர்வுகளை விட்டு தாங்கப்பா,
எல்லாம் நன்மைக்கு எதுவாக நடக்கும் சொல்லி வேதத்தை பாக்குறையா. யோசேப்பு கூட பொய்யான குற்றச்சாட்டுல தகப்பனே சிறைச்சாலைகளை போனாங்க தகப்பனே. எல்லாராலும் மறக்கப்பட்டு அப்படியே அங்க இருந்தாங்க தகப்பனே. ஆனா அவங்க வெளியே வரும்போது உயர்த்தப்பட்டு வெளியே வந்தாங்க தகப்பனே. அவங்க வெளியே வந்து அவங்க உயர்த்தப்பட்டாங்கப்பா. எகிப்து தேசத்துக்கே தகப்பனே அதிபதியாய் கர்த்தர் மாற்றி வெளியே கொண்டு வந்தீங்க சுவாமி. ஆண்டவரே, நன்மைக்கு தானே தகப்பனே. இந்த நாளிலேயும் அவங்க தகப்பனே ஜான் ஜெபராஜ் உள்ள இருந்தாலும் கர்த்தாவே இந்த மகனோட நீர் இருக்கிறீரப்பா. கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்று சிறைச்சாலையில இருந்தாரு பாக்குறேன். அதே போல ஜான் ஜெபராஜோடு நீங்க இருக்கீங்க ஏசப்பா, நீங்க இருக்கீங்க ஏசப்பா, நீங்க இருக்கீங்கப்பா. அதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உடைய பிள்ளையை நீர் ஆசீர்வதித்து தருகிறதுக்காக ஸ்தோத்திரப்பா. பிள்ளையை பலப்படுத்தி கொண்டு வர போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எந்தெந்த காரியத்துல இந்த பிள்ளையை தகப்பனை சீர்படுத்தணுமோ ஸ்திரப்படுத்தணுமோ ஸ்திரப்படுத்தி சீர்படுத்தி உடைய பிள்ளையை நீர் வெளியே கொண்டு வந்து கர்த்தர் மகிமைப்பட போறதுக்காக நன்றிப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
இந்த மகன் மூலியமா நீ மகிமைப்பட போறதுக்காக நன்றிப்பா.
ஸ்தோத்திரம்.
ஜான் ஜெபராஜ் தேவகரம் ஆசீர்வதிக்கட்டுப்பா.
உணர்வுகளை விட்டு தாங்க, உணர்வுகளை விட்டு தாங்க ஏசப்பா, உணர்வுகளை விட்டு தாங்க ஏசப்பா.
பிள்ளையை ஆசீர்வதி ஆண்டவரை, ஆசீர்வதி ஆண்டவரை, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதிங்கப்பா. மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே மகனை ஆசீர்வதிப்பீராக நான் ஜெபிக்கிறேன். அவங்களுடைய கருத்துல வைக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே சோத்திரம். ஜான் ஜெபராஜ் நீ குடும்பத்தை ஆசீர்வதிங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சபையை ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா,
உடைய ஊழியத்தை உற்சாகமா செய்ய, உண்மை உத்தமத்தோடு செய்ய, கர்த்தருக்கு முன்பாக பயத்தோடு நடுக்கத்தோடு செய்ய கர்த்தர் கிருபை செய்யுங்க தகப்பனே. ஆபிரகாம் கூட தகப்பனே நீ வாக்கு எழுபத்தஞ்சாறு வயசுல வாக்கு கொடுத்தீங்க தகப்பனே. ஆனாலும் கூட தகப்பனே சில அந்த வாக்கு தத்தம் நிறைவேறதுக்கு முன்னாடி இந்த மகன் தகப்பனே ஸ்தோத்திரப்பா. தேவனே உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படி அவங்க காரியத்துல போனதுனால தகப்பனே நீ தகப்பனே ஆபிரகாமை பார்க்கும்போது ஆபிரகாமே நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு நான் முன்பாக நடந்து கொண்டு உத்தமனா உத்தமனா இருன்னு சொன்னீங்க ஏசப்பா. நீங்க அந்த உத்தமத்தை விரும்புகிற கர்த்தரப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா. அந்த உத்தமத்தை விரும்புகிறீர், உமக்கு நன்றிப்பா. ஆண்டவரே பரிசுத்தத்தை விரும்புகிறீர், நன்றிப்பா. உங்களுடைய பிள்ளை பரிசுத்தத்தோடு வெளியே வரணும்ப்பா, உத்தமனா வரணும் ஆண்டவரே. கர்த்தாவே உடைய நாம மகிமைப்படணும்ப்பா.
ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா.
அப்படிங்க செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா.
ஏசப்பா, ஸ்தோத்திரம், ஏசப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்,
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திர தகப்பனை. உண்மை உம்முடைய அன்பை விட்டு பிரிப்பவன் யார் என்று வேதத்துல பாக்குறியா? உங்க அன்பை விட்டு எந்த சக்தியும் பிரிக்க கூடாதப்பா, பிரிக்க கூடாதப்பா.
உணர்வுகளை
எங்க ஜான் ஜான் ஜெபராஜ் நீர் ஆசீர்வதிக்கணும் தகப்பனே. எங்க ஜான் ஜெபராஜ் தகப்பனே தன் மனைவியோடு தகப்பனே, தன் பிள்ளையோடு தகப்பனே உடைய ஊழியத்தை மறுபடியுமா எழும்பி கர்த்தாவை கட்டுகிற ஒரு மகனாக கர்த்தர் இந்த பிள்ளையை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
வச்சுக்கிட்டாங்க, உணர்வுகளை விட்டு தாங்க, வச்சுக்கிட்டாங்க, உணர்வுகளை விட்டு தாங்க, வச்சுக்கிட்டாங்க, உணர்வுகளை விட்டு தாங்க, வச்சுக்கிட்டாங்க, உணர்வுகளை விட்டு தாங்க.
விரோதமாய் செயல்படுற பிசாசு கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன்.
வச்சுக்கிட்டாங்கப்பா, உணர்வுகளை விட்டு தாங்க.
உடைய மகனை வஞ்சகமாய் ஆண்டவரே ஸ்தோத்திர வீழ்த்த நினைக்கிற பிசாசு கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன். இந்த மகனுக்கு விரோதமாய் செயல்படுற எல்லா பிசாசு கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன்.
ஏசப்பா, ஸ்தோத்திரம், ஏசப்பா, ஸ்தோத்திரம், ஏசப்பா, ஸ்தோத்திரம்.
பிசாசு கிரிகளை கட்டுகிறேன். உடைய மகனுக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசு கிரியை கட்டி ஜெபிக்கிறியா? இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால கட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன். ஆண்டவருடைய கல்வாரத்தை தெளிக்கிற தகப்பனே, இந்த பிள்ளை இந்த பலத்தகத்துல வைக்கிறப்பா.
அவங்களையும் எங்க மனைவி பிள்ளைய ஆசீர்வதிங்கப்பா. அவங்க அம்மா அப்பாவை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க கூட பிறந்தவங்க எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே.
ஏசப்பா ரட்சித்து தாங்கப்பா,
அநேக ஆயிரக்கணக்கான பாடல்களை உடைய சமூகத்துல காத்திருந்து தகப்பனே பாடல் பள்ளிக்கு எனக்கு உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்.
தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. சோத்திரப்பா. உடைய பிள்ளைங்க ரத்த கொட்டைகளை மறைச்சு கொள்ளுங்கப்பா. ஆண்டவர் ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை உங்க ரத்த கொட்டைகளை மறைச்சு கொள்ளுங்கப்பா. ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை சப ரத்த கொட்டைகளை கர்த்தர் மறைச்சு வெளி வெளிப்படுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் பிள்ளைக்கு முன்பாக இருங்கப்பா, வழி நடத்துங்க.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேனப்பா. தோரி சகதீரி மக்கத்தாரவா ரிசால வரிகவா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தோரி சகதீரி மக்கத்தாரவா ரிசால வரிகவா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா.
தோரி சகதீரி மக்கத்தாரவா ரிசால வரிகவா.
ஊரிக்கா பாலபா ஷாதா கபாலபா பாலபா பாலபா ஊரிக்கா பாலபா ஷாதா கபாலபா தூரா பாலபா ஷாதா கபாலபா.
தோரி சகதீரி மக்கத்தாரவா ரிசால வரிகலவ ருக்கத்தாரவ ரிகவா. ஆண்டவரே, எங்கள் திருச்சபைக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. திருச்சபை உங்களுடைய கருத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா. திருச்சபைக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறையா.
ஏசப்பா அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. அப்பா அப்பா மனம் இறங்கி எழுப்புகிற போடுங்கப்பா, எழுப்புகிற அக்கினியை போடுங்கப்பா.
இயேசுவின் நாமத்தை அந்த பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, தோரி சகதீரி மக்கத்தரவ ரிசலவ ரீகவா.
ஏசப்பா எழுப்புகிற அக்கினியை போடுங்கப்பா. எங்க திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
ஆண்டவரே, தோரி சகதீரி மக்கத்தரவ ரீகவா. ஆண்டவரே, திருச்சபைக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா.
ஏசப்பா எங்க திருச்சபை வளர்ந்து பெருக ஏசப்பா. ஏசப்போட நாமத்தினால, ஏசப்போட நாமத்தினால, ஏசப்போட நாமத்தினால.
இயேசுவின் நாமத்தை அந்த பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஆமென், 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 ஆமென்.
ஆண்டவரே, தோரி சகதீரி மக்கத்தரவ ரிசலவ ரீகவா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்ப்பா.
தோரி சகதீரி மக்கத்தரவ ரிசலவ ரீகவா. சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டியா, பிசாசு கிரியை அழிக்கப்படட்டியா, விக்கிரத்து கிரியை அழிக்கப்படட்டும்.
ஆமென், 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 ஆமென். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
திருச்சபைக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத பிசாசு கிரியை அக்கினியால் எரிக்கப்பட்டு போதான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஆமென், ஆமென். ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நீ பத்தி புறம் பேசிக்கிட்டு அலைகிற பிசாசு கிரியை கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே இயேசப்பா ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். எங்கள் திருச்சபை கர்த்தருடைய கரத்துல போட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே.
ஆமென். திருச்சபை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, திருச்சபை வளர்ந்து பெருகட்டும்ப்பா.
திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவர் கலப ருத்தரப அந்த குறை பேசி அலைகிற பொல்லாத பிசாசு கிரியில கட்டிந்து கட்டி அப்புறப்படுத்தி நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால்.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. பிசாசுக்கு ஏசப்பா காலத்துல சுத்திகரிக்கப்பட்ட ஷாதா கபாலபா கபாலபா ஷாதா கபாலபா தூரபாலபா ஷாதா கபாலபா கபாலபா ஷாதா கபாலபா தூரபாலபா ஷாதா கபாலபா கபாலபா ஷாதா கபாலபா தூரபாலபா ஷாதா கபாலபா.
தோரு சகதீரி மக்கத்தரவ ரிசால வரிக்கவா. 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 ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் தகப்பனே.
ஸ்தோத்திரம். திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம்.
போய் எழுப்புதல் அக்கினியை போடுங்கப்பா.
எங்க திருச்சபையை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
எங்க திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும் தகப்பனே.
ஆமென், ஆமென். ஆவிக்குரியவர்களை மாற்றித்தாங்கப்பா.
திருச்சபை மக்களை நீங்க ரட்சித்து தரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஐயா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்கப்பா.
ஆண்டவரே தூரி சகதீரி மக்கத்தரவ ரிசால வரிக்கவா.
ஏசப்பா ரட்சித்து தாங்கப்பா. உம்முடைய வல்லமை வெளிப்படணும்ப்பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரப்பா.
ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்க.
ஆண்டவரே தூரி சகதீரி மக்கத்தரவ ரிசால.
ஆவிக்குரியவர்களை மாற்றுங்கப்பா.
எங்க திருச்சபை முழுவதும் ஏசப்ப ரத்தத்தை தெளிக்கிறப்பா.
ஏசப்பா பரிசுத்தப்படணும். ஆமென், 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 ஆமென்.
ஆலய கிரவுண்டுக்குள்ள ஏசப்ப ரத்தத்தை தெளிக்கிறப்பா. தோரி சகதீரி மக்கத்தரவ ரிசால வரிக்கவா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தோரி சகதீரி மக்கத்தரவ ரிசால தோரி சகதீரி மக்கதாரபரி சலபரி கவா.
எல்லா திருச்சபைகளும் வளர்ந்து கிருபை செய்யுங்கப்பா. ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற துதிக்கிற இசப்பா.
ஏசப்பா, அந்த திருச்சபையில் ஒரு எழுப்புதல் போடுங்க, போடுங்க, போடுங்க ஏசப்பா.
தோரி சகதீரி மக்கதாரபரி சலபரி கவா.
ரட்சி பிடிக்க கிருபை செய்யுங்கப்பா.
தோரி சகதீரி மக்கதாரபா.
திருச்சபைக்கு வர்றவங்களெல்லாம் ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
சர்வ தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே சோத்திரப்பா, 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 சோத்திரப்பா.
எங்க திருச்சபைக்கு வர எல்லாரையும் ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
தோரி சகதீரி மக்கதாரபா.
எல்லா திருச்சபைக்கு போற எல்லா பிள்ளைகளையும் ரட்சித்து தாங்கப்பா.
திருச்சபை எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டியா.
சோத்திரம், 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 சோத்திரம் அப்பா.
எல்லா குருவானவர் ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. குருவானவர்களா ரட்சிங்க ஏசப்பா.
ஆசீர்வதிங்கப்பா, குருவர்களை ஆசீர்வதிங்கப்பா, குருமார்களை ஆசீர்வதிங்க, ரட்சித்து தாங்க.
எல்லா குருவானவர் ரட்சிங்கப்பா. சபை ஊழியர்களை ரட்சிங்க ஏசப்பா.
கனிகள் உள்ள வாழ்க்கை வாழணும் ஏசப்பா, கனிகள் உள்ள வாழ்க்கை வாழணும் ஏசப்பா.
கோயில் குட்டியார்களை ரட்சிங்க ஏசப்பா. கர்த்தரே சோத்திர சோத்திர. கமிட்டி மெம்பர்கள் எல்லாம் என் கர்த்தர் ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
ஆமென், ஆமென், ஆமென் ஏசப்பா. சோத்திரம்,
சோத்திரப்பா, சோத்திரம். வரப்போற எலெக்ஷனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்குறியா.
சோத்திரம், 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 சோத்திரம் பா, சோத்திரம்.
கர்த்தர் பொறுப்பெடுப்பீராக. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்க முடியா ஜெபிக்கிறேன். கர்த்தாவே நீர் பொறுப்பெடுத்து அந்த எலெக்ஷனை கர்த்தர் நீர் நடத்தி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா சோத்திரம், ஏசப்பா சோத்திரம், சோத்திரம்.
ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கலாம் ஜெபிக்கிறேன் ஐயா. நீர் பொறுப்பெடுத்துக்கொள்ளும் ஐயா.
ஆமென்,
ஆண்டவரே இந்த கரம் பொறு பொறுப்பெடுத்து ஆசீர்வதித்த ஜெபிக்கிறேன். திருச்சபையில இருக்க எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படலையா.
ஆமென், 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 ஆமென்.
உலகம் முழுவதும் எல்லா திருச்சபையில எழுப்புதத்தை பற்றி பிடி கட்டியா. உலகம் முழுவதும் எல்லா மக்களும் ரட்சிக்கப்படட்டே சப்பா, ரட்சிக்கப்படட்டியா, ரட்சிக்கப்படட்டே.
சோத்திரம், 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 சோத்திரம் பா, சோத்திரம் பா.
என் திருச்சபை மக்களா ரட்சிக்கப்படட்டியா. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறீங்க. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து பரிசுத்தமாக ஆசீர்வதிங்கப்பா.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் பா, சோத்திரம் பா, சோத்திரம் பா.
திருச்சபையில ஒரு எழுப்புது அக்கினியை போடுங்க ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென் ஏசப்பா, ஆமென் ஏசப்பா.
திருச்சபையில ஒரு எழுப்புது அக்கினியை போடுங்கப்பா. திருச்சபையில ஒரு எழுப்புது அக்கினியை போடுங்க.
சோத்திரம் பா, சோத்திரம் பா, சோத்திரம் பா, சோத்திரம் பா.
எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. அப்படியே கர்த்தர் செய்ய போறக்கா நன்றிப்பா.
ஆமென், ஆமென் ஏசப்பா.
தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க தகப்பனே.
சோத்திரம் பா, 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 சோத்திரம், சோத்திரம் பா, சோத்திரம் பா, சோத்திரம் பா, சோத்திரம் பா, சோத்திரம் பா, ஆமென் ஏசப்பா.
எங்களுடைய குறைகள் குற்றம் எது இருந்தாலும் மன்னிங்கப்பா. சோத்திரப்பா, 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 சோத்திரப்பா. ஆண்டவரே எது நடந்தாலும் நன்மைக்கு தகப்பனே. நீ கர்த்தாவே சோத்திரப்பா. எங்க கூட நீங்க இருக்கிறீங்கப்பா. எங்க ஆலயத்துக்கு நீங்க தாங்க கூட்டிட்டு போறீங்கப்பா. கூட்டிட்டு போயிட்டு நீங்க தான்ப்பா எங்களை கூட்டிட்டு வரீங்க ஏசப்பா.
சோத்திரம், சோத்திரம்.
ஆண்டவரே இதுல தகப்பனே குறை சொல்லி கொண்டு அழைக்குதுங்கப்பா.
பொறுப்பெடுத்து தாங்க.
தேவனே உங்க கர்த்தர் ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே.
சோத்திரம், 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 சோத்திரம் பா, சோத்திரம் பா, சோத்திரம் பா, சோத்திரம் பா, சோத்திரம் பா, சோத்திரம் பா.
இதுல இருந்து எனக்கு தாவே சோத்திரம். அந்த குறை சொல்லுகிற மக்களெல்லாம் என் தேவன் சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே, சந்திங்கப்பா. கர்த்தர் சந்திக்க போற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற ஒரு எழுப்புதல் எங்க திருச்சபையில பற்றி பிடிக்கட்டியா.
சோத்திரம், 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 சோத்திரம். ஆமென், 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 ஆமென்.
திருமண்டலத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லா தமிழ்நாடு தாண்டி உலகம் முழுக்க எல்லா திருமண்டலத்துக்காக ஜெபிக்கிறேன்.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஆமென், ஆமென்.
எந்தெந்த திருமணத்தெல்லாம் பிஷப் இல்லையோ எல்லா பிஷப்பை எழுப்புங்கப்பா.
சோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென் ஏசப்பா.
எல்லாரையும் உண்மை உத்தமத்தோடு ஊழியம் செய்யற பிள்ளைகள் பிஷப்பா எழுப்பித்தாங்கப்பா.
பிஷப் போஸ்டுக்கு தகுதி உள்ளவங்களா எழுப்பித்தாங்கப்பா.
அப்படியே கர்த்தர் தரப்போற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
சோத்திரம்ப்பா, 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 சோத்திரம்ப்பா.
எங்களை தாழ்த்துறோம், பெருமையாக்குறோம். என் தேவ நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும்.
ஆமென். சோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா.
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு கரங்களை தட்டி நன்றி.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அன்புள்ள ஏசப்பா, நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா. அப்பா, உயிரோடு இருப்பதும் சுகமா இருப்பதும் உங்களோட கிருப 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 ஏசப்பா. அப்பா, இந்த வேளையில ஏசப்பா என் தகப்பனே அப்பா, நாங்க சுவிசேஷ ஊழியர்களுக்காகவும் ஏசப்பா என் தகப்பனே அப்பா மிஷனரிமார்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே ஏசப்பா. என் தகப்பனே ராஜாவை உங்களுடைய ஊழியத்துக்கு என்று தெரிந்து கொண்ட உங்களுடைய பிள்ளைகளை ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுக்கு ஒரு நன்மை குறைபடக்கூடாது ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளை வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்கப்பா ஏசப்பா. எந்தெந்த கிராமங்கள்ல போய் ஏசப்பா சுவிசேஷம் சொல்ல போறாங்களோ ராஜாவே, அந்தந்த கிராமங்கள்ல ஒரு எழுப்புதலை போடுங்க ஏசப்பா. பற்றி பிடிக்கட்டும் ராஜாவே. அப்பா, எல்லா கிராமத்துல இருக்கிற ஜனங்களா ஏசப்பா உண்மை அறிந்து கொள்ளணும்ப்பா. ஒரு எழுப்புதல் தீய போடுங்க ராஜாவே ஏசப்பா. எல்லா கிராமத்துல இருக்கிற ஜனங்கள் ஏசப்பா உங்களுடைய அதிசயங்களை அற்புதங்களை காண செய்யுங்க ஏசப்பா. உங்களுடைய மிஷனரிமார்களை கொண்டு நீங்க வல்லமையாய் ஏசப்பா வல்லமையா இறங்கி செயல்படுங்க ராஜாவே. ஒவ்வொரு மிஷனரிமார்களையும் சுவிசேஷ ஊழியர்களையும் பரிசுத்தப்படுத்துங்க ஆவியானவரே, பரிசுத்தப்படுத்துங்க ஆவியானவரே. கனி உள்ள வாழ்க்கை வாழணும்ப்பா, நற்சாட்சி பெற்றவர்களாய் வாழணும்ப்பா, நற்குணமானவர்களாய் மாறணும் ஏசப்பா. ஏசப்பா என் தகப்பனை உங்களுடைய ஊழியம் செய்கிற உங்களுடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அவங்க போற போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பன் உங்களுடைய பிள்ளைங்க எங்கெல்லாம் ஊழியம் செய்யறாங்களோ, எங்கெல்லாம் சுவிசேஷம் சொல்ல போறாங்களோ ஏசப்பா, அந்த இடங்கள்ல ஏசப்பா அது கர்த்தர் இறங்கி, கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி வல்லமையாய் கிரியை செய்வீராக ராஜாவே. உங்களுடைய வல்லமை வெளிப்படணும் ராஜாவே. ஏசப்பா கிராமத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும்ப்பா. நார்த் இந்தியால ஒரு பெரிய எழுப்புதலுக்கு நீங்க போடுங்க ராஜாவே, அதை பற்றி பிடிக்கட்டும் ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனே அங்க ஏசப்பா அங்க நடக்கிற காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக ராஜாவே. ஏசப்பா நீ தகப்பனே அங்க இருக்கிற ஜனங்களுக்குள்ள எழுப்புதல் அக்கினியை போடுங்க ராஜாவே. எங்களுடைய செவிகள் அதை கேட்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி ராஜாவே. ஏசப்பா ஊழியம் செய்கிறவர்களை ஆசீர்வதிங்க ராஜா. அவங்களோட குடும்பத்தை ஆசீர்வதிங்க, அவங்க பிள்ளைங்களோட படிப்பெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. மேல் படிப்புக்கு தேவையான பண தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்கப்பா. அவங்களுடைய வாகன தேவையா இருந்த வாகன தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்தித்தரலுங்கப்பா. ஏசப்பா அவங்க ஊழியம் செஞ்சுட்டு வரும்போது போக்கையும் வரத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க தெய்வமே. ஏசப்பா என் தகப்பனை எந்த ஒரு விஷ பூச்சிகளோ ஜந்துக்களோ ஏசப்பா பிள்ளைகளை அணுகாதபடி எல்லா சத்துரோட கண்ணிக்கும் துன்மார்க்கருடைய கண்ணிக்கும் விலக்கி உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைகளை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமென், ஆமென் ஏசப்பா.
ஏசப்பா உங்களுடைய ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆசீர்வதிங்க ஏசப்பா, ஆசீர்வதிங்க ஏசப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
உங்க ரத்த கோட்டைகளை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
சோத்திரம் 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 சோத்திரம்.
வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க ராஜாவே.
ஆமேன் ஆமேன் ஆமேன்.
ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
ஒரிஷாதார வரி தல வரி சல வரி தல வருக்கதாரவ ஒரிஷா வரி சல வரி.
அப்பா இந்த வெளியில கூட ராஜாவே நோயாளிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமேன் ஆமேன்.
ஏசப்பா எத்தனையோ பேர் ராஜாவே அப்பா ஹாஸ்பிட்டல்ல வீட்டுல எத்தனையோ பேர் அழுது கொண்டு இருக்காங்க பாப்பா.
வியாதிப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. ஆமேன்
நோயின் கொடுமை ராஜாவே.
அவங்களுடைய சரீரத்துல வலிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் எடுத்து போடுங்கப்பா.
சோத்திரம் ஆண்டவரே, ஆமென்.
ஏசப்பா உங்களுடைய ரத்தத்தின் வல்லமை வெளிப்படணும் ராஜாவே. அப்பா இந்த வேளையில நோயினால ஏசப்பா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகள் மேல ஏசப்பா உங்க கரத்தை வைங்க ஏசப்பா. உங்க காயப்பட்ட கரத்தினால ஏசப்பா உங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா உங்களுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை வெளிப்படணும் ராஜாவே. ஒவ்வொரு பிள்ளைகளும் சுகம் பெற்று ஏசப்பா ஹாஸ்பிட்டல்ல வெளியே போக கிருபை செய்யுங்க ராஜாவே. வீட்டுல சுகமா இருக்கிற பிள்ளைங்களுக்கு சுகத்தை தாங்க ராஜாவே. மனம் இறங்குங்கப்பா. இவங்களுடைய குற்றங்கள் குறைகள் மீறுதல்களை மன்னிங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா மனம் இறங்கி சுகத்தை தாங்க ராஜாவே.
சோத்திரம் ஆண்டவரே.
அப்பா என் தகப்பனை உலகத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் சுகத்தை தாங்கப்பா.
சோத்திரம் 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 சோத்திரம்.
எங்க இந்திய தேசத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை தாங்கப்பா. தூத்துக்குடி பட்டணத்துல எங்க ஆலயத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா.
சொன்னாலே சுகத்தை கொடுமா ஆண்டவரே, சுகத்தை கொடு. எல்லா பிள்ளைங்களும் சுகத்தை கொடும், சுகத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க.
எல்லா பிள்ளைகளும் ஓடி வந்து உமக்கு சாட்சி சாட்சியாய் நிற்க கிருபை செய்யுங்க ராஜா.
ஆமென், ஆமென், ஆமென்.
உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்கப்பா.
துதிக்கிறேன்
ஏசப்பா மரண கட்டுகள் இருந்து விடுதலை செய்ய வல்லமையுள்ளவர் நீர் ராஜாவே. அப்பா மரணத்தை ஜெயமாய் விழுங்கினவர் நீர் ராஜாவே.
பாதுகாத்துப்பா, எல்லாத்தையும் பாதுகாத்துள்ளுங்க
ஏசப்பா உடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்குவதாக அப்பா.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனை எந்தெந்த உறுப்புகள் ராஜாவே பாதிக்கப்பட்டிருக்கும் உங்களுடைய ரத்தம் எல்லா உறுப்புகளிலும் இறங்குவதாக ராஜாவே.
அல்லேலூயா. எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல சுகத்தை கொடுங்கப்பா.
உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஏசப்பா உங்களுடைய வல்லமை இறங்கட்டும் ராஜாவே.
ஆமென்.
பிள்ளைகளுக்கு பரிபூர்ண விடுதலை தாங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனை பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்னீங்களப்பா.
ஆமென்.
ஏசப்பா வசனத்தின்படி உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜாவே, ஆசீர்வதிங்கப்பா.
புருஷந்தரபரி கலபரி சலபரி.
என் தழும்புகளால சுகம் அடைவீங்கன்னு சொன்னீங்களப்பா. அப்பா உங்க தழும்புகளால சுகத்தை தாங்கப்பா, சுகத்தை தாங்கப்பா. உங்க ரத்தத்தின் வல்லமை பிள்ளைகள் மீது வெளிப்படுவதாக ராஜாவே.
ஆமென். ஆமென்.
பிள்ளைகளை கர்த்தர் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்ததுக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா.
ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா.
முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முதியோர்களை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா முதியோர்களையும் தேவ கரத்துல ஒப்பு கொடுக்குறப்ப ஆசீர்வதிங்கப்பா. முதியோர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. முதியோர்கள் கர்த்தாவே சோத்திரப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
முதியோர்கள் வயதவரை ஸ்தோத்திரப்பா. இன்னும் தகப்பனே நடக்க முடியாத பிள்ளைகள் ஐயா, யாரும் இல்லாதபடி அனாதை ஆண்டவரே, ஆதரவற்ற பிள்ளைகள் ஐயா.
பலனை தாங்கப்பா, பலனை
ஆண்டவரே, ரோடுகளை நாங்கள் அங்கேயும் பார்க்கும்போது தகப்பனே அங்கங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்கப்பா. எல்லாத்தையும் ஏச பக்கத்துல ஒப்பு கொடுக்குறையா ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இந்த கவர்மெண்ட் தகப்பனே எல்லாத்தையும் தகப்பனே எங்கெங்கெல்லாம் அந்த மனிதர்கள் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்து ஆண்டவரே கவர்மெண்ட் நல்ல ஒரு காப்பகத்தை தகப்பனே உண்டாக்கி அந்த காப்பகத்துல கர்த்தாவே வைத்து ஆதரிக்க கத்த உதவி செய்யுங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம். ஆமென்.
நல்ல ஒரு டாக்டர் தகப்பனே, நர்ஸ் தகப்பனே, ஸ்தோத்திரப்பா தகப்பனே, ஸ்தோத்திரப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்.
பணிப்பெண்களை வைத்து அந்த முதியோர்களை கத்த நல்லா கவனிக்க நீங்க வைங்க தகப்பனே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள், இப்படிப்பட்ட வயதானவர்கள் எல்லாம் தகப்பனே தகப்பனே இந்த காப்பகம் வச்சு காத்துக்குள்ள கிருபை செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. ஆமென், ஆமென், ஆமென்.
ஸ்தோத்திரப்பா. சில இடத்துல தகப்பனே பணம் கொடுத்தாதான் சேர்க்காங்களா ஏசப்பா. ஆண்டவரே ரெண்டாயிரம் தாங்க, ஐயாயிரம் தாங்கன்னு மாசம் ஐயாயிரம் வேணும் கேட்காங்களா, ரெண்டாயிரம் தாங்க கேட்காங்களா?
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இப்படி பண்றது அப்படி பணம் இல்லாதவங்க என்ன எங்கப்பா போவாங்க?
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
அவங்களுக்கு தகப்பனே நல்ல ஒரு பாதுகாப்பை கர்த்தர் கொடுக்க முடியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா.
ஆமென்,
வயதானவங்களை கர்த்தருடைய பலத்தகரம் பாதுகாக்க வேண்டுமா ஜெபிக்கிறியா.
ஆமென்.
நல்ல தகப்பனே சோத்திரப்பா. அந்த கவர்மெண்ட் தகப்பனே சோத்திரப்பா, அவங்களுக்கு நல்ல ஒரு காப்பகத்தை கர்த்தர் கொடுக்க முடியா ஜெபிக்கிற தகப்பனே.
ஸ்தோத்திரம்,
எந்த ஒரு எங்கு பார்த்தாலும் ஆண்டவரே வயதானவர்கள் தகப்பனே அங்கங்க ரோடுகள்ல தகப்பனே பத்து கிடப்பாங்க தகப்பனே, அவங்களாம் கூட்டிட்டு போய் அவங்களை பத்திரப்படுத்தி பாதுகாக்க தேவன் உதவி செய்ய முடியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
வயதானவங்கப்பா வீட்டுல இருக்காங்கப்பா, வயதானவங்கப்பா, முதியோர்களப்பா கர்த்தாவே அவங்களெல்லாம் கர்த்தருடைய ஒப்பு அவங்களாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும்ப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா.
குடும்பத்துல உள்ளவங்க அவங்களை நேசிக்கணும்யா. குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்களை ரொம்ப நேசிக்கணும்ப்பா. அவங்கள யாரா இருந்தாலும் குடும்பத்துல இருக்கிறவங்க வயதான பிறகு எங்க போவாங்க?
அப்பா
சிறு வயதுல நம்மளை எப்படிலாம் பெற்றெடுத்து எப்படிலாம் வளர்த்தாங்க அப்படின்னு ஒரு நினைப்பு கொடுங்கப்பா.
ஏசப்பா, உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா, உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா.
ஆண்டவரே இருதயம் கல்லான இருதயங்களை கரைத்த கரைய பண்ணுங்கப்பா.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தாங்கப்பா.
சரியான நேரத்துல மாற்றுங்கப்பா. ஆண்டவர் முதியோர்கள் மேல அவங்களுக்கு ஒரு அன்பு கொடுங்கப்பா.
உணர்வுள்ள தாங்கப்பா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தாங்க, உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா.
பெற்றோர்கள் மேலேயோ பாட்டி மேலேயோ அன்பை கொடுங்கப்பா, அன்பை கொடுங்கப்பா, அன்பை கொடுங்கப்பா, அன்பை கொடுங்கப்பா.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தாங்க ஏசப்பா.
கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்க முடியா நான் ஜெபிக்கிறேன்.
சோத்திரம், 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 சோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா.
ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தாவே நீங்க அவங்க ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். முதியோர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, முதியோர்களை ஆசீர்வதிங்கப்பா.
ஆசீர்வதிங்க, பலனை தாங்கப்பா, பலனை தாங்க ஏசப்பா. இந்த வெயில்னால ஏசப்பா அந்த பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாது ஏசப்பா.
அவங்கள ரட்சிங்க ஏசப்பா. முதியோர்களை ரட்சிங்க ஏசப்பா, முதியோர்களை ரட்சிங்க ஏசப்பா, முதியோர்களை ரட்சிங்கப்பா, முதியோர்களை கர்த்தர் ரட்சிங்க ஏசப்பா.
ஆமென், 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 ஆமென்.
அப்படியே கர்த்தர் ரட்சிக்கப்படுற கிருபைக்காக ஸ்தோத்திரப்பா.
ஏசப்பா உம்மை அறிந்து கொள்ளணும், ஆலயத்துக்கு வரணும்.
கர்த்தர் தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, மகிமைப்படுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறியா. சிறியவர் பெரியவர் முதியோர் வாலிபர் எல்லாத்தையும் நீங்க ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.
வாலிப பிள்ளைகளை ரட்சிங்க ஏசப்பா. வாலிப பிள்ளைகளை கர்த்தருடைய ஒப்பு கொடுக்குறீங்க.
ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க ஏசப்பா.
வாலிபர்களை தெய்வகரம் பொறுப்பெடுக்க ஜெபிக்கிறேன். ரட்சிங்கப்பா. வாலிப பிள்ளைகளை ரட்சிங்க ஏசப்பா, வாலிப பிள்ளைகளை ரட்சிங்கப்பா.
ஆமென், ஆமென்,
வாலி வயதிலே கர்த்தருடைய அன்புக்குள் ஓடி வரட்டும்பா.
ஆமென், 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 ஆமென்.
கர்த்தர் கிரியை செய்யுங்க தகப்பனே. வாலிப பிள்ளைகளை ரட்சித்து தாங்கப்பா.
ஏசப்பா ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க.
பெற்றோர் கீழ்ப்படிகிற பிள்ளைகளை மாற்றுங்க ஏசப்பா.
கர்த்தருக்கு பயப்படுகிற உள்ள மாற்றுங்கப்பா.
கர்த்தர் ஊழியத்தை செய்யற பிள்ளைகளை எலும்பட்டியா வேலைகளை செய்து கொண்டே தகப்பனுடைய ஊழியத்தை செய்யட்டும்பா.
சோத்திரப்பா, சோத்திரப்பா, சோத்திரம், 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 சோத்திரப்பா, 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 சோத்திரம்,
ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. பவுல் சொன்னார்ல தகப்பனே ஸ்தோத்திர தகப்பனே. ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரப்பா. வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னார்களே தகப்பனே.
சோத்திரப்பா, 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 சோத்திரப்பா.
அதே போல கர்த்தாவே வேலை செய்து கொண்டே தன் தான் ஊழியத்தை செய்ய கர்த்தர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்ப்பா.
ஆமென், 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 ஆமென். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரப்பா.
கர்த்தாவே எல்லா வாலிபர்களையும் ரட்சிக்கப்படட்டே ஏசப்பா. சிறு பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டே ஏசப்பா. பெற்றோர்கள் ரட்சிக்கப்படட்டே ஏசப்பா. முதியோர்கள் ரட்சிக்கப்படட்டே ஏசப்பா.
ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
அப்படியே கர்த்தர் ரட்சிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. ரட்சியும் ஆண்டவரே, ரட்சியும் ஆண்டவரே, ரட்சிங்கப்பா.
ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரப்பா.
கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. பிரஜாதி மக்களை உங்களுடைய கருத்துக்கு ரட்சிங்கப்பா. விக்கிரகத்தை பிடிக்க சிக்கி கிடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
அவங்களும் உண்மை அறியட்டும் ஏசப்பா. புறஜாதி மக்களுக்கு நீ தேவன் தானப்பா.
ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா,
அவங்களும் உண்மை அறியணும்ப்பா. அவங்களை ரட்சிங்க ஏசப்பா. அவங்களை தொடு ஆண்டவரே, தொடு ஆண்டவரே, தொடு ஆண்டவரே, தொட்டு நீங்க ரட்சித்து தரும்படியா நான் ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. ஆமென், ஆமென்.
கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. எல்லாத்தையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லாத்தையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஆமென், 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 ஆமென்.
எல்லாத்தையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லாரையும் ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா.
ரட்சிங்க, ரட்சிங்க, ரட்சிங்கப்பா.
எல்லாத்தையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, எல்லாத்தையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஏசப்பா பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா.
சிறியோர் பெரியவர் முதியவர் வாலிபர் எல்லாத்தையும் ரட்சிங்கப்பா. உங்க பிள்ளைகளா மாற்றுங்க.
சோத்திரம்ப்பா, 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 சோத்திரம்ப்பா,
கர்த்தர் செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. கர்த்தர் நீர் அப்படி செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உங்களை ரட்சித்து தர போறதுக்காக ஸ்தோத்திரம்.
சோத்திரம், சோத்திரம்.
வாகனங்களை வேகமா ஓட்டுறாங்கப்பா. வாகனம்லாம் குறைஞ்சு அதாவது சோத்திரம் சோத்திர சோத்திரம்.
உயிர் பயத்தை உருவாக்கிட்டாங்கப்பா, உயிர் பயத்தை உருவாக்கிட்டாங்கப்பா.
ஸ்லோ கொஞ்சம் ஸ்லோவா போக ரீச்சிங்க ஏசப்பா. அது மாதிரி வாகனத்துல போகும்போது தகப்பனே செல்போன் பேசிட்டு போறாங்கப்பா.
சோத்திரம், ரட்சித்துட்டாங்க, ரட்சித்துட்டாங்க, ரட்சித்துட்டாங்க.
அப்படி பேசிட்டு போகாத, அப்படி தடுத்து நிறுத்துங்கப்பா. செல்போன் பேசுறதா வாகனத்தை ஓரமா நிப்பாட்டிட்டு பேசுறதுப்பா.
சோத்திரம்,
செல்போன் பேசிட்டே போய் யார் மேலே இடிச்சு சும்மா போறவங்களை தள்ளி கொண்டு போட்டுறாங்க ஏசப்பா.
சோத்திரம், சோத்திரம், ரட்சித்துட்டாங்க, ரட்சித்துட்டாங்க.
அவங்க கருத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. மனுஷங்களுடைய உயிர் தகப்பனை விலை இல்லாம போயிட்டு தகப்பனே ஒரு நொடி பொழுதுல கொண்டு போட்டு போயிடுறான்ப்பா.
சோத்திரம், சோத்திரம், ரட்சித்துட்டாங்க, ரட்சித்துட்டாங்க, ரட்சித்துட்டாங்க.
ஆண்டவரை குப்பையில தூக்கி போட்ட மாதிரி கொண்டு போய் கொண்டு போய் ஆண்டவரை போடுறாங்க ராஜா. ஆண்டவருடைய கருத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே ஸ்தோத்திரப்பா.
பிள்ளைகளை ரட்சித்துட்டாங்கப்பா, பிள்ளைகளை ரட்சித்துட்டாங்கப்பா.
நீ கர்த்தர் பொறுப்பெடுக்கிறாங்க ஜெபிக்கிறையா.
அப்பா கீழ்ப்படியட்டாங்க.
ஆண்டவரை செல்வான் வாகனங்கள் வேகமா ஓட்டாதபடி கர்த்தர் கொஞ்சம் ஸ்லோவா ஓட்ட நீங்க உதவிச்சிங்கப்பா.
ஆமென். ரட்சித்துட்டாங்க,
கவர்மெண்ட் அப்படி சட்டத்தை போடட்டுப்பா. அப்படியே கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. அது மாத்திரம் இல்ல, வாகனத்தை ஓட்டிட்டு செல்போன் பேசிட்டு போகக்கூடாதப்பா.
ரட்சித்துட்டாங்கப்பா, ரட்சித்துட்டாங்கப்பா. சோத்திரம்,
கர்த்தர் நீர் பொறுப்பெடுப்பீராகப்பா.
சோத்திரம், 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 சோத்திரம்ப்பா, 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 சோத்திரம்ப்பா.
கர்த்தருடைய ஒப்பு கொடுக்குறப்பா. நடவடிக்கை நீங்க எடுங்கப்பா. உங்களுடைய கரம் பொறுப்பெடுக்கிறது. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். நன்றி சொல்றேன் ஏசப்பா.
ஆமென்.
வாகனங்கள் தகப்பனே ஓட்டும் போது பயபக்தியோடு தகப்பனே சோதர பெற்றோர்களுக்கு அந்த பிள்ளைகள் இருக்கணும்யா.
சோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா,
அந்த பிள்ளைங்க எதிர்கால ஆசீர்வாதமா இருக்கணும்யா. பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க.
சோத்திரம், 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 சோத்திரம்,
பெற்றோரை நினைச்சு பார்க்கட்டியா? பிள்ளைகள் பெற்றோரை நினைச்சு பார்க்கட்டியா?
சோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, சோத்திரம், சோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்,
பெற்றோரை நினைச்சு பார்க்கட்டியா? எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளுக்கு வேலைக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி பெற்றவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை முன்னேற்றத்துக்கு கொண்டு வராங்க.
சோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
ஆனா வாகனத்தை இப்படி வேகமா ஓட்டி எதிரியாவது கொண்டு ஊட்டி செத்து போயிருக்கிறது தகப்பனே. கத்துறைகள்ல கொடுக்குறப்பா. இப்படிப்பட்ட தப்பு விபத்துகள் வரக்கூடாது தகப்பனே.
உயிர் பயத்தை உருவாக்கிட்டாங்கப்பா, உருவாக்கிட்டாங்க ஏசப்பா.
வாகனம் ஸ்பீடு குறையட்டியா, ஸ்பீடு குறையட்டியா, ஸ்பீடு குறையட்டியா. கத்த கிரியைச்சிங்கப்பா. மதுபானங்கள் எல்லாம் கத்த தடுத்து நிறுத்துங்க தகப்பனே.
ஆமென், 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 ஆமென்.
மதுபானங்களை இழுத்து போட்டுங்க ஏசப்பா.
லாஸ்ட் மார்க் ஏசப்பா, நீங்க ஏசப்பா.
ஆண்டவரே போதை பொருளா சுத்தரிச்சு போடுங்கப்பா. போதை பொருளை சுத்தரிச்சு போடுங்கப்பா.
சோத்திரம்ப்பா, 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 சோத்திரம்.
போதை பொருளா சுத்தரிக்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறையா.
ஏசப்பா நாமத்தினால சுத்திகரிக்கப்பட்டுக்கோங்க.
போதை பொருளுக்கு அடிமை தடுக்கிற எல்லா பிள்ளையும் ரத்தத்தால விடுதலை பண்ணுங்கப்பா. உங்க ரத்தத்தால விடுதலை பண்ணுங்கப்பா.
ஆமென், ஆமென். உங்க ரத்தத்தினால விடுதலை பண்ணுங்க ஏசப்பா.
போதை பொருளுக்கு அடிமை தடுக்கிற எல்லா பிள்ளையும் உங்க ரத்தத்தால விடுதலை பண்ணுங்க.
ரத்தத்தினால விடுதலை செய்யுங்க ஏசப்பா.
உங்க ரத்தத்தால விடுதலை பண்ணுங்க.
ஆமென், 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 ஆமென் ஏசப்பா.
உங்க ரத்தத்தால விடுதலை. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட ஏசப்பா, ரட்சிக்கப்பட ஏசப்பா, ரட்சிக்கப்பட ஏசப்பா. கர்த்தர் நீங்க ரட்சித்து உங்க பிள்ளைகளா நீர் மாற்ற வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன்.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஆமென், ஆமென்.
கர்த்தருடைய கரம் கிரியை ஆசீர்வதி இயேசுவா ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, ஆமென்.
சோத்திரம், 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 சோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா.
ஆண்டவரே செல்போன் கண்டிப்பு தடுக்கிற பிள்ளைகளை நம்ம கருத்துல வைக்கிறப்பா. அந்த செல்போன் கண்டிப்பு தடுக்கிறேன், லேப்டாப் கண்டிப்பு தடுக்கிறேன் எல்லா பிள்ளைகளும் ஏசப்படை கருத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. எல்லா பிள்ளையும் இப்படிப்பட்ட தகப்பனை அடிமைத்தனத்திலிருந்து உடைய பிள்ளைகளை விடுதலை பண்ணுங்கப்பா, ரட்சிங்கப்பா.
ஏசப்பா சோத்திரம். மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க ஏசப்பா. சோத்திரம்ப்பா, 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 சோத்திரம்.
உடைய பலத்தக்கார பொறுப்பெடுக்கிறது உங்க கருத்துல ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவே நான் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி நடிச்சாங்க.
சோத்திரம், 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 சோத்திரம்.
சோத்ரா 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 முடிச்சிருவோம். இருக்கா?
இந்த இது திக்கற்ற பிள்ளைங்க உங்களுக்கு நான் கேட்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, எங்க உலகெங்கிலும் இந்திய தேசத்துல ராஜாவே திக்கற்ற நிலைமையில இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா ஏசப்பா. விதவை தாய்மார்களும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. இவங்க வாழ்க்கையில ராஜாவே ஏசப்பா என் தகப்பனே யாரும் இல்லை என்று ஏசப்பா நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டு ராஜாவே ஒவ்வொரு நாளும் ஏசப்பா என் தகப்பனை உண்ண உணவு அடைக்கலமான இடமே இல்லாமல் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஏசப்பா நீங்க தான் இவங்களை பாத்துக்கணும் ஏசப்பா. இவங்களுக்கு ஏசப்பா நன்மை செய்கிற ஜனங்களை இந்த தேசத்துல எழுப்பி அருளுங்க ராஜாவே ஏசப்பா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீங்க இறங்கி நன்மை செய்யுங்கப்பா. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் ஏசப்பா. இந்த வார்த்தையின்படி ராஜாவே எல்லா ஜனங்களும் ஏசப்பா ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் மாற்றுங்கப்பா. நீங்க நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தீங்கப்பா. உம்முடைய குணநலங்கள் எல்லா இடத்துல வெளிப்பட கிருபை செய்யுங்க ராஜாவே ஏசப்பா. என் தகப்பனை விதவை தாய்மார்களை கர்த்தரோட கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. அவங்க பிள்ளைங்களோட படிப்பு எல்லாவற்றையும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா ஏசப்பா. என் தகப்பனே அப்பா பண தேவைகளை கர்த்தர் சந்தித்தருளுங்கப்பா. அவங்களோட கண்ணீரை நிலைமையை மாற்றி போடுங்கப்பா ஏசப்பா. நீரே அவங்க வீட்டு தலைவரா இருந்து அவங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து முடிங்கப்பா ஏசப்பா. விசேஷமாய் உம்முடைய உம்மிடத்துல ஜெபிக்கிற ஒவ்வொரு விதவை தாய்மார்களையும் ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுடைய அவங்களுக்கும் அவங்க பிள்ளைகளுக்கும் நீரே பாதுகாப்பு ஏசப்பா. நீரே அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி ஏசப்பா உமக்குள்ளாய் வாழ கிருபை செய்யுங்கப்பா. திக்கற்ற பிள்ளைகள் விதவைகள் எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் ஆலயத்துக்குள்ள வரணும். வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு பிடிப்பை உருவாக்கி தாங்க இயேசு ராஜாவே. அவங்களோட இருதயத்துல விசுவாசமும் ஏசப்பா உங்க மேல வச்சிருக்கிற அன்பும் பெருகணும் ராஜாவே. அவங்களோட தேவைகளெல்லாம் நீங்க சந்திங்க. சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற எல்லாருடைய தேவைகளையும் கர்த்தர் சந்திங்கப்பா ஏசப்பா. நீங்க இரக்கம் பாராட்டி ஏசப்பா அவங்களை ஆசீர்வதிக்குமாறு வேண்டிக்கிறோம் ராஜாவே.
ஆமீன், ஆமீன்,
நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எல்லா எல்லாரையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமீன்,
ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமீன், ஆமீன். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபத்தை தேவன் கரங்களை தட்டி நினைச்ச சோத்திரம், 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 சோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தர் தங்களை ஜெபிஸ்ல ஜெப குறிப்பு ஜெபித்திருக்கிறோம். வீட்டுல இருக்கிறவங்களும் எல்லா குறிப்புக்காக நல்லா ஜெபிங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. திருச்சபைகளுக்கு எல்லா பிரச்சனையும் மறையணும், மாறணும், எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும். எல்லா பிள்ளைகளும் ஆண்டவர் அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும். கர்த்தருடைய பிள்ளைகள் நல்ல வேதத்தை வாசிக்கணும், நல்லா ஜெபிக்கணும், தேவனுக்கு பயந்து நடக்கணும். அதான் முக்கியம். ஆண்டவர் நம்மளை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லா நேரமும் ஏசப்பா நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால ஆண்டவர் பயப்படுற பயம் இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என்ன செய்ய இருக்கணும். அதான் முக்கியம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. அதனால நம்ம ஜெபித்திருக்கிறோம். நீங்களும் நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வர்றோம். தேசத்துலயும் உலகம் முழுவதும் இருக்க எல்லா நாடுகள் எல்லா தேசங்கள்லயும் ஆண்டவர் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணணும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்ம ஜெபத்தெல்லாம் கேட்டார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, முழுவதுமே நாமத்தை சோத்ரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.